வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு சட்டப்பேரவை எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா இப்ப ஆளுங்கட்சியான திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியா வந்து மாசம் மாசம் வருஷத்துக்கு வந்து மாசம் மாசம் எல்லா மாசம் பாத்தீங்கன்னா மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து உரிமை தொகை வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியா சொன்னாங்க. தோக்க போறோம் அப்படின்னு சொல்லி நினைச்சு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. கடைசியில என்ன ஆச்சுன்னா தெரியாதாம ஜெயிச்சிட்டாங்க. அவங்களுக்கே தெரியல போல, ஆஹா எப்படா ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஜெயிச்சிட்டோமே, மற்ற வாக்குறுதியை வந்து நம்ம நிறைவேற்றியாட்டும் பரவாயில்ல, இந்த வாக்குறுதியை கண்டிப்பா நிறைவேற்றி ஆகணும், இல்லைன்னா மக்கள் வந்து கொந்தளிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒரு வழியா வந்து கலைஞர் மகளிர் உரி உரிமை தொகை அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுத்தாங்க. நிறைய மகளிர்கள் வந்து இந்த இதுல வந்து விண்ணப்பிச்சாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா சில தகுதியற்ற, அதாவது இவங்க சொன்ன நிபந்தனைக்கெல்லாம் வந்து உட்படாத நிறைய பேரோட விண்ணப்பம் வந்து நிராகரிச்சு. அது மட்டும் இல்லைங்க, தகுதிக்கு உட்பட்டவர்களோட இதுவுமே பார்த்தீங்கன்னா விண்ணப்பமும் பார்த்தீங்கன்னா நிராகரிச்சுட்டாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் செய்யறதுக்காக ஒரு மூணு தளர்வுகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தை இப்ப எதுக்கு வந்து விரிவாக்கம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. மேபி எலெக்ஷன் பக்கத்துல வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அந்த காரணத்துக்காக வந்து ஆஹா என்னென்னமோ புதுசு புதுசாலாம் கட்சியெல்லாம் வருது, நம்ம வந்து இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணாதான் வந்து நம்ம கட்சி ஜெயிக்கும் இந்த தேர்தல் அப்படின்னு சொல்லி அதுக்காக வந்து இந்த விரிவாக்கம் பண்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சரி, இதை பத்தி பேசணும்னா அரசியல் போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ, இந்த காணொலி வந்து இதோட நோக்கம் என்னன்னா அரசியல் பேச்சு பேசுறதுக்காக இல்ல, மக்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரணும். அப்படி கவர்மெண்ட் வந்து என்ன மூணு தளர்வுகளை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து இந்த காணொலி வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ சரி வாங்க, இன்னைக்கு அந்த மூணு தளர்வுகள் என்ன அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம். முதல் தளர்வு, அரசு துறைகளில் சிறப்பு கால ஊதியம் பெற்று வந்து தற்போது ஓய்வூதியம் பெற்றும் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியம் பெறாத பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஸ்பெஷல் டைம்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு சம்பளம் வாங்கிட்டு இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் வாங்குறவங்கள இருக்கிற வீட்டுல, குடும்பங்களில் உள்ள வீட்டுல உள்ள ஓய்வூதியம் பெறாத பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தளர்வு. ரெண்டாவது தளர்வு, அதாவது முன்னாடி வந்து இந்த உரிமை தொகை வந்து அப்ளை பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெண்மணி அப்ளை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வீட்டுல வந்து ஏதாவது ஒரு ஃபோர் வீலர் இருந்துச்சுன்னா, இந்த காரோ ஜீப்போ ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க வந்து இந்த உரிமை தொகை பெறுவதற்கு வந்து தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி நிராகரிச்சாங்க, அதாவது ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனா இப்ப வந்து இந்த தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது அரசு மானியம் பெற்று அரசு மானியம் ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவங்க குடும்பங்கள்ல வாங்கிட்டு காரு ஜீப்பெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுல உள்ள பெண்களும் பார்த்தீங்கன்னா இந்த உரிமை தொகையை வந்து அப்ளை பண்றதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முன்ன மாதிரி இந்த காரு ஜீப்பெல்லாம் வச்சிருந்தா பணக்காரங்க இவங்கெல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. இப்ப அரசு மானியம் ஏதாவது ஒரு அரசு மானியம் பெற்று காரோ ஜீப்போ வச்சிருந்தோம்னா அந்த குடும்பங்கள்ல இருக்கிற பெண்களும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் இந்த உரிமை தொகைக்கு. மூணாவது தளர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம் பெறும் பெண்கள், அது மட்டும் இல்லாம ஆதரவற்ற விதவை ஓய்வூதியம் பெறும் பெண்கள், இந்த பெண்கள் வீட்டுல இருக்கிற ஓய்வூதியம் பெறாத பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து இந்த உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தளர்வு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கணவரால் கைவிடப்பட்டு ஐம்பது வருடங்கள் ஆகியும் மறுமணம் செய்யாத பெண்கள் ஓய்வூதியம் பெறும் பெண்கள் வீட்டில் உள்ள அந்த குடும்பங்கள் வீட்டில் உள்ள ஓய்வூதியம் பெறாத பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த உரிமை தொகையை வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இந்த மூணு தளர்வு மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நீங்க அப்ளை பண்ணி தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி உங்களை நிராகரிச்சிருந்தாங்கன்னா, ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க மறுபடியும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரேஷன் கார்டு வாங்கி புதுசா ரேஷன் கார்டு வாங்கின பெண்மணிகளுமே பார்த்தீங்கன்னா இந்த உரிமை தொகை வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்போ அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சுல இருந்து வந்து முகாம் போட போறாங்களாம். இந்த மாதிரி உரிமை தொகையை வந்து பெறுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் நீங்க போடுறதுக்காக ஜூலை பதினஞ்சுல இருந்து வந்து ஒரு முகாம் போட போறாங்களாம். இந்த முகாம்ல வந்து நீங்க வந்து ஈஸியா போய் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சரிடா, இந்த முகாம்ல போய் நானும் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நான் வந்து இந்த உரிமை தொகை பெறுவதற்கான தகுதியான ஆள் தான், எலிஜிபிள் பர்சன் தான் அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க முகாம்ல அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள்ல பாத்தீங்கன்னா இந்த உரிமை தொகை பெறுவதற்கு நீங்க ஒரு தகுதியான ஆள் தான் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த விஷயம், இந்த வீடியோ வந்து காணொலி வந்து அரசியல் நோக்கத்துக்காக போடல. இந்த காணொலி வந்து மக்களாகிய உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக இந்த வந்து காணொலியை வந்து நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த முகாம்ல வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்களும் உரிமை தொகை பெறுவதற்கு அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நான் சொன்ன அந்த மூணு தளர்வுகளை வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூணு தளர்வுகளும் கரெக்டா எலிஜிபிள் பர்சன் வந்து அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஊக்கத்தொகை, உரிமை தொகை வந்து வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது யூஸ்ஃபுல்லான விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பத்தி கண்டிப்பா பேசுவேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC சேனல். நன்றி, வணக்கம்.